Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் வந்து ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரனால சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். கடகம். கடகராசிக்காரர்கள் ரொம்ப படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. எப்படா இந்த ரெண்டு மாசம் முடியும், அஷ்டம சனி முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்களை இந்த கடைசி காலகட்டத்துல சனி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா இதற்கு என்ன காரணம்னா, சனியும் ராகுவும் ஒரு பத்து டிகிரிக்குள்ள நெருங்க ஆரம்பிச்சுட்டாங்க. சனியோட பாவத்துவம் வந்து இப்ப அதிகரிக்குது ராகுவால. ராகு வேற ராசியில இருந்தா கூட, சனி வேற ராசியில இருந்தா கூட, அதனுடைய தூரம் வந்து இரண்டும் நெருங்குற தூரம் வந்து குறைவா இருக்கு. அதனால ஒரு பத்து டிகிரிக்குள்ள இருக்கிறதுனால சனியோட பாவத்துவம் வந்து அதிகரிக்குது. அதே சூழ்நிலையில ராகுவோட பாவத்துவமும் அதிகரிக்குது. சனியால ராகுவும் ராகுவால சனியும் ரெண்டுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கெடுத்துக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அதனாலதான் இந்த அதிகபட்ச கஷ்டங்கள் வந்து கடகராசிக்காரர்களுக்கு இப்ப இந்த கடைசி சூழ்நிலையில ஏற்படுது. அதனால கடகராசிக்காரர்கள் எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. அவ்வளோ அடி அடிச்சிட்டு இருக்கிறார் இந்த கடைசி காலகட்டத்திலையும். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எவ்வளவு அடி அடிச்சாலும் அதை தாங்குற ஒரு சக்தியை குரு உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கார். பரவாயில்ல, இதோட போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கலல்ல, தாங்க முடியாத கஷ்டத்தை எதுவும் சனி கொடுக்கலல்ல, அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை குரு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சனி கொடுக்குற கஷ்டங்களை எல்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சு ஓகே அப்படிங்கிற அளவுக்கு இருக்கீங்க. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க குருவோட அமர்வு தான். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் குரு அதை தாங்கி பிடிக்கிற ஒரு சக்தியை கடகராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா குரு உங்களுடைய பாக்கியாதிபதி. இந்த மாதம் உங்களுடைய தைரியம் அலாதியா பெருகும். என்னதான் வந்துரும் பார்த்துடலாம் ஒரு கை அப்படிங்கிற அளவுக்கு நீங்க ரொம்ப தைரியமான ஒரு இதுல இருப்பீங்க.
நீங்க கேட்குற இடத்துல உங்களுக்கு உதவிகளும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உதவிகள் தேடி வந்து செய்யறதுக்கும் ஆட்கள் இருப்பாங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளால இந்த மாதம் உங்களுக்கு இளைய சகோதரர்கள்னு வச்சுக்கோங்க, அவர்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களாலையும் அவர்களுக்கு ஒரு நன்மை ஏற்படும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகளும் நடக்கும். அவங்களும் நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுது. இந்த மாதம்னு இல்லை, அடுத்து வர ஒரு நாலைந்து மாதங்களுக்கும் இந்த சூழ்நிலை தொடர்ந்துட்டு தான் இருக்கும். கடகராசிக்காரர்களுடைய தந்தை வழி அமைப்பு, உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதுல எல்லாம் உங்களுக்கு பெருசா நல்லது எதுவும் நடக்கல. எதை தொட்டாலும் அதுல ஒரு தொய்வு, தடங்கள், பிரச்சனைகள் இதுதான் இருந்துட்டு இருந்தது. இந்த மாதம் ஓரளவுக்கு அதெல்லாமே ஒரு மாறி தந்தை வழி சம்பந்தப்பட்ட ஒரு நிம்மதியும் அதன் மூலம் ஒரு சில ஆதாயங்களும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்து பிரச்சனைகள் கூட இந்த அஷ்டம சனியில நிறைய பூதாகரமா வெடிச்சிருக்கும். அதெல்லாமே ஆஃப் ஆகி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தோன்றும். அதனால இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா அதுல சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எப்படி பார்த்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் ரெண்டு மாதம் போகணும். அப்பதான் உங்களுக்கு நல்ல பலன்களையே சொல்ல முடியும். இப்போதைக்கு அதே பலன்களை தொடர்ந்து நடந்துட்டு இருந்தாலும் உங்களுடைய தைரியஸ்தானம் மிகப்பெரிய வலுவா இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க கடகராசிக்காரர்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு? மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். புதன் அறிவுக்கான கிரகம். புதன் வந்து உங்களுடைய ராசியவை பார்த்துட்டு இருக்கு. அதனால கடகராசிக்காரர்கள் எல்லாருமே அறிவுபூர்வமா யோசிப்பீங்க, அறிவுபூர்வமா நடந்துக்குவீங்க. அதனால மாணவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அஷ்டம சனி கொடுக்குற சில பல தடைகள் தான் அவர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். கல்வி தடையை கூட உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கார். அது எல்லாமே இன்னும் இரண்டு மாதத்துல உங்களுக்கு விலகிடும். மாணவர்கள் இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையோட இருக்கணும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.